Episode eleven. So இவருக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க, சண்டை போடாதீங்க அப்படின்னு டீச்சர் சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே ஒருத்தன் வந்து, மேடம் உங்களை பிரின்சிபல் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே கீர்த்தி மேம், சரி பசங்களா எல்லோரும் அமைதியாக இருக்கணும், அப்புறம் இவன் கூட எல்லாம் ஃப்ரெண்ட் ஆகிடுங்க, பத்து நிமிஷத்தில் நான் வரேன், யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரின்சிபல் ஆஃபீஸுக்கு போனாங்க. விக்ரம் ரொம்ப அமைதியாக ஒரு பையன்கிட்ட போய் உட்கார்ந்தான். உடனே அந்த பையன், ஏய் எழுந்திரி போய் பின்னாடி உட்காரு அப்படின்னு சொல்லவும் விக்ரமோட முகமே வாடி போச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நிலா அவளோட பேகு புக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு அவன்கிட்ட போய் உட்கார்ந்தா. ஹாய், என் பேர் நிலா அப்படின்னு சொல்லி கை கொடுத்தா. அவனும் ரொம்ப சந்தோஷமா என் பேர் விக்ரம் அப்படின்னு சொல்லி சிரிச்சான். இது வரைக்கும் எடுத்த எல்லா நோட்ஸும் நான் உனக்கு தரேன், சரியா? உனக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீ என்கிட்ட கேளு, நான் இந்த கிளாஸ் ஃபஸ்ட்டு தான், நீ என்கிட்ட என்ன டவுட் வேணாலும் கேட்கலாம், சரியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது விக்ரம் thank you அப்படின்னு சொல்லி சிரித்தான். அந்த நேரம் நலன் அப்புறம் ஆலியா வந்தாங்க. நிலா விக்ரம் பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்த உடனேயே அவங்களும் நிலா பக்கத்தில் போக நிலா விக்ரமை இன்ட்ரோ கொடுத்தா. எல்லாருமே பயங்கர ஃப்ரெண்ட்ஸாக மாறிட்டாங்க. ஜாலியாக பேச ஆரம்பித்தாங்க. ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் நிலாவுக்கு பெருசாக எந்த ஃப்ரெண்ட்ஸும் இல்லை. ஆலியா அப்புறம் நலன் மட்டுமே ஃப்ரெண்ட்ஸ். இப்போ விக்ரமும் சேர இவங்க ஒரு டீமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. மறுபுறம் ஆஃபீஸில் சிவா அவன் கண்டுபிடிச்ச எல்லாத்தையுமே யுவராஜ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். சார், நான் இவ்வளோ நாள் ரிசர்ச் பண்ணதில் பிரசாந்த் சார் அந்த லேடியும் நம்ம சேலத்தில் இருக்க சின்னூர் அப்படிங்கிற கிராமத்தில் தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. நான் நம்ம குணா கிட்ட அந்த ஏரியாவுக்கு போய் ஃபோட்டோவை காட்டி விசாரிக்க ஆரம்பித்தோம். ஆனால் அங்கே இருக்க யாருக்குமே இவங்களை பற்றி தெரியலை சார். ஆனால் எப்படியோ அவங்க வாழ்ந்த வீடை கண்டுபிடிச்சி அங்கே போய் பார்த்தோம். ஆனால் இப்போ அங்கே வேற ஒரு கப்புள் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் அந்த லேடியை பற்றி எங்களுக்கு எந்த டீட்டெயில்ஸும் இது வரைக்கும் கிடைக்கல சார். ஆனால் எங்கள் கேரக்டரை பற்றி கேட்டப்போ அவங்க ரொம்ப சாஃப்ட், இன்னசென்ட், யார்கிட்டேயுமே பேச மாட்டாங்க. அப்படி பேசுனா ரொம்ப அன்பாக பழகுற ஒரு கேரக்டராக இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும்தான் சார் கிடச்சிச்சு, வேறு எந்த டீட்டெயில்ஸும் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சிவா சொன்னான். இதை கேட்ட யுவராஜ், நீங்கள் ஏன் அக்கம் பக்கம் எங்கேயும் விசாரிக்கலையா அப்படின்னு கேட்டான். அதுக்கு சிவா, நாங்கள் எல்லா இடத்துலையும் விசாரித்தோம் சார், ஆனால் அந்த லேடியை பற்றி யாருக்குமே பெருசாக தெரியலை. இப்போ இந்த ஊரில் நிறைய பேர் புதுசாக தான் வந்திருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் இருந்தவங்களுக்கு அப்படியெல்லாம் எதுவும் ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க சார். நாங்கள் நிறைய விசாரித்து பார்த்தோம், ஆனால் எதுவுமே கிடைக்கல ஏ அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட யுவராஜ் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, சரி சிவா, நீ எனக்கு இந்த அட்ரஸை கொடு, அப்புறம் அந்த லேடியோட பேர், அப்புறம் அவங்க எங்கே இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கிடைச்சா எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவன் லேப்டாப்பில் தன் வேலையை ஆரம்பிக்க சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு சிவா அங்கேருந்து போனான். மறுபுறம் சந்தோஷ் தான் யார் காலில் விழுந்திருக்கோம் அப்படின்னு அண்ணாந்து பார்த்தான். அது வேற யாரும் இல்லை, நம்ம ஆஜோன் தான். ஆஜோனோட காலை விழுந்ததை பார்த்த உடனேயே அவனுக்கு சம கடுப்பாயிடுச்சு. ஆஜோன் கையை கட்டிக்கிட்டு அப்படியே நின்னான். ஆஜுனை பார்த்த உடனே எழுந்து நின்னான் சந்தோஷ். ஆனால் ஆஜுன் எதுவுமே பேசாமல் அவனை பார்த்து இலக்காரமாக சிரிச்சுக்கிட்டே அமைதி அவன் இடத்துல போய் உட்கார்ந்தான். அவனோட வேலையை பார்க்க ஆரம்பித்தான். சந்தோஷுக்கு கோபம் தாங்க முடியலை. இவ்வளவு நேரம் இங்கே நடந்த எல்லாத்தையும் பார்த்த விவேக்குக்கு ஒரு ஐடியா வந்தது. மறுபுறம் நிலா அப்புறம் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கேன்டீனில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போது உங்க அவங்க கிளாஸ் பசங்க விக்ரமை பார்த்து, டேய் எதுக்குடா இந்த ஸ்கூலுக்கு வந்திருக்க, நோய் பரப்ப வந்திருக்கியா, உனக்கு தான் கேன்சர் இருக்கே, எதுக்குடா ஸ்கூலுக்கு வந்து டைம் வேஸ்ட் பண்ணுற அப்படின்னு கேட்டாங்க. இதை கேட்ட நிலாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்தது. அவள் ஒரு பாட்டிலில் இருந்த தண்ணி எடுத்து அப்படியே அவன் முகத்தில் வீசி அடித்தா. இனிமேல் நீ உன் லைஃப்பில் யாரையும் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அந்த பையனை தூக்கி போட்டு மிதிக்க ஆரம்பித்தான். அவள் அடி அடின்னு அடித்து அந்த பையன் தலையிலேருந்து பயங்கரமாக ரத்தம் வர அந்த பையன் மயங்கி விழுந்தான். நிலா சம கோபமாக நின்றுட்டு இருந்தா. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஒரு குட்டி பொண்ணு பயந்து போய் அவங்க டீச்சர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா. அந்த டீச்சர் கேன்டீனுக்கு வந்து பார்த்தாங்க. உடனே நிலா பிரின்சிபல் ஆஃபீஸுக்கு கொண்டு விட்டாங்க. அந்த பையனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. பிரின்சிபலுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அவர் தலையில் கையை வச்சுட்டு உடனடியாக ஆஜோனுக்கு ஃபோன் பண்ணார். மறுபுறம் ஆஜுன் அப்புறம் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கேன்டீனில் சாப்பாடு ஆர்டர் போட்டுட்டு ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஆர்டர் பண்ண சாப்பாடு எல்லாமே டேபிளில் அடுக்கி வைக்கப்பட்டுச்சு. சாப்பாடு எல்லாம் பார்த்த உடனே விஜய் செம குஷியாக ஆஜுனும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஃபோன் கால் வந்தது. உடனடியாக அட்டன் பண்ணினான். உடனே பதட்டம் ஆயிட்டான். மச்சான் நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்க, நான் அவசரமாக போகணும், கொஞ்சம் ஃபைல்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைங்க, நான் இப்போ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பவும் சந்துரு டேய் சாப்பிட்டு போடா அப்படின்னு சொன்னான். இப்போ எனக்கு சாப்பிட டைம் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் இருந்து அவசர அவசரமாக கிளம்புனான். மறுபுறம் லக்ஷ்மி கோயில் குளத்து படியில் உட்காந்து ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மனசு ஃபுல்லாக ஏதோ பாரமாக இருக்கிற மாதிரி இருந்தது. இதை கல்பனா கவனிச்சாங்க. உடனடியாக அவங்க கிட்ட போய் ஹாய் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. லக்ஷ்மி திரும்பி பார்த்து ம் நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் நல்லா இருக்கேன், இங்கே உட்காந்து நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கல்பனா கேட்டாங்க. அது ஒன்றும் இல்லை, எனக்கு என் பையனை பற்றி கொஞ்சம் யோசனையாக இருந்துச்சு, அதான் அவனை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. ஓ உங்களுக்கு பையன் வேறு இருக்கானா அப்படின்னு கேட்க, ஆமாம் எனக்கு ரெண்டு பசங்க, என் பையன் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறான், பொண்ணு ஸ்கூல் படிச்சிட்ருக்கா. பாவம் அவன் ரொம்ப கஷ்டப்படுறான். பாப்பாவோட ஸ்கூல் ஃபீஸ், வீட்டோட வாடகை, அப்புறம் கரண்ட்டு பில்லு, அது இதுன்னு காய்கறி வாங்குறதுலேருந்து துணிமணி வாங்குறது வரைக்கும் எல்லாமே அவன் தான் செலவு பண்ணுறான். அவன் இதுக்காக அவனே இழந்துட்டான்னு கூட சொல்லலாம், பாவம் பிள்ளை அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட கல்பனா, உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுது, நானும் மூணு பிள்ளைங்களுக்கு அம்மா தான். என்னோட மூத்த பையன் ஒரு கம்பெனியோட சிஇஓவாக இருக்கான், அடுத்த ரெண்டு பிள்ளைங்க ட்வின்ஸ் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க அப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க. உங்களுக்கு அது பரவாயில்லைங்க, ஒரே ஒரு பொண்ணு தான் சேட்டை பண்ணுறதுக்கு, எனக்கு ரெண்டு பேர், அவங்கக்கிட்ட கத்துறதுலேயே டைம் சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட லக்ஷ்மி சிரித்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க லைஃப்பில் நடந்த எல்லாத்தையுமே ஷேர் பண்ண ஆரம்பித்தாங்க. மறுபுறம் ஆஜுன் ரொம்ப அவசர அவசரமாக ஸ்கூலுக்கு வந்து சேர்ந்தான். அவன் பிரின்சிபால் நிலாவை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருந்ததை கேட்டான். ஆஜுனை பார்த்த உடனேயே அப்படியே அமைதியாயிட்டாங்க. ஏய்யா பிள்ளைய வளர்த்தி வைங்கன்னா ஸ்கூல் படிக்கிறதுக்கு ஒரு ரவுடியை பெற்று வச்சுருக்கீங்க. உன் தங்கச்சி ஒரு பையனை அடித்து தலையில் அடிபட்டு சீரியஸாக இருக்கான். அந்த பையனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நாங்கள் தானே பதில் சொல்லணும். இப்போ அந்த பையன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான். அந்த பையனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? இல்லை நான் செஞ்ச தப்பு தான். முதல்ல அவன் அந்த பையனை அடிக்கும் போதே நான் தண்டனை கொடுத்துருந்தா இன்னைக்கு இவன் இப்படி இறங்கியிருக்க மாட்டாள. வெறும் வார்னிங் கொடுத்து விட்டது ஏன் தப்பு தான். இங்கே பாருங்க அர்ஜுன், நான் டிசி கொடுக்க போகிறேன், வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னார்.
இதை கேட்ட அதிர்ச்சியான நிலா, என்ன சார் சொல்கிறீங்க, எனக்கு நீங்கள் ஏன் டிசி கொடுக்கணும்? தப்பு அவன் பேரில் தான் இருக்குது. விக்ரம் கேன்சர் பேஷண்ட் தெரிஞ்சு அவன்கிட்ட தப்பாக பேசிக்கிட்டு இருந்தான். நானும் நாலஞ்சு தடவை டீச்சர்ஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணேன். ஆனால் எந்த டீச்சர்ஸும் திரும்பி பார்க்கல. அதனால தான் நான் அவனை அடித்தேன். நீங்கள் தானே சொன்னீங்க டீச்சர்ஸ் கிட்ட சொல்லி ஆக்ஷன் எடுக்கலைன்னா என்னையே ஆக்ஷனில் இறங்க சொன்னீங்களே அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட ஆர்ஜுனுக்கு ரொம்ப பயங்கரமாக கோபம் வந்தது. நிலாவை கை ஓங்கி அடிச்சிட்டான். இது வரைக்கும் எந்த தப்பு பண்ணாலும் சின்ன முக சுளிப்பு கூட இல்லாததான் அண்ணன் இவ்வளோ கோவமாக தன்னை அடித்ததை தாங்க முடியாத நிலா அங்கேயே உட்காந்து கதறி அழ ஆரம்பிச்சா. ஆர்ஜுனோட கை அச்சு நிலாவோட கன்னத்தில் பதிஞ்சுது. அவளால் வலி தாங்க முடியலை. ஆர்ஜுன் பிரின்சிபாலோட காலில் விழுந்து அழ ஆரம்பித்தான். சார் சார் சின்ன பொண்ணு சார், தெரியாமல் பண்ணிட்டா, இனிமேல் அவள் அப்படி பண்ணாமல் நான் பார்த்துக்கிறேன் sir, please sir, please sir அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவங்க, முடியாத அர்ஜுன், எல்லாமே ஒரு லிமிட் வரைக்கும் தான். நான் இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் டிசி ரெடி பண்ணுறேன், வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிட்டாரு. அர்ஜுன் அங்கேயே உட்காந்து அழ ஆரம்பித்தான். நிலா அண்ணு அப்படின்னு கூப்பிட அவன் நிலாவை கட்டி அணைச்சி அழுதான். அதுக்கப்புறமா நிலாவோட கண்ணத்தை பார்த்துட்டு, அண்ணாவை மன்னிச்சிடுமா, ஏதோ கோவத்தில் நான் உன்னை அடிச்சிட்டேன், இனிமேல் உன்னை அடிக்க மாட்டேன், அண்ணனை மன்னிச்சிடு, நான் வேற வழி இல்லாமல் தான் இப்படி பண்ணினேம்மா. இந்த ஸ்கூலில் என்ன என்ன நான் உனக்கு இதை விட பெட்டரான ஸ்கூலில் நான் உன்னை சேர்க்குறேன், அங்கே நீ நல்லா படி அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட நிலா அவனை கட்டி அணைச்சி அழ ஆரம்பித்தான். மறுபுறம் பிரசாந்த், நம்ம எவ்வளோ நேரம்தான் இந்த ஆஃபீஸில் இருக்கிறது, கொஞ்சம் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பினார். அப்போதான் அவரோட மனைவி கோயில் குளத்து படியில் உட்காந்து ஏதோ ஒரு பொம்பளை கிட்ட பேசிட்டு இருக்கிறத அவர் பார்த்தாரு. ஆனாலும் அதை கண்டுக்காம அவசர அவசரமாக இதை பற்றி அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாரு. மறுபுறம் ஆஃபீஸில், டே சந்துரு, என்ன இவன் இவ்வளோ அவசரமாக எங்கே போனா, சாப்பிடக்கூட இல்லை, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டாங்க கௌரி. தெரில கௌரி, ஒரு நாள் கூட அவன் இவ்வளோ அவசர அவசரமாக போனதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட சொல்லாமல் அவன் எங்கேயுமே போக மாட்டான், ஏதோ எமர்ஜென்சி போல. சரி கௌரி, நம்ம ரெண்டு பேரும் எதையுமே யோசிக்க வேண்டாம், என்ன ஆச்சுன்னு நம்ம நாளைக்கு அவன்கிட்ட கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகும்போது சந்தோஷ் வந்து, ஹே டார்லிங் சாப்பிட்டுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்க கௌரி, பார்த்தா தெரில, நான் துணி துவைச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட சந்தோஷ் எதுவுமே பேசலை. சந்துரு சிரிச்சான். மறுபுறம் நிலாவை பார்த்து, வலிக்குதா பாப்பா? அண்ணனை மன்னிச்சிடு, நான் ஏதோ கோவத்தில் உன்னை அடிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொன்னான். அதுக்கு நிலா எதுவுமே பேசாமல் அவனை கட்டி அணைச்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தா. இதெல்லாம் பார்த்த நிலாவோட கிளாஸ் டீச்சருக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்க அர்ஜுன் கிட்ட வந்து, எங்கள் கிளாஸ்லேயே ரொம்ப பிரைட் ஸ்டூடெண்ட்னா அது நிலா தான். பிரின்சிபல் சார் அந்த பையனோட பேரண்ட்ஸ் கிட்ட காசு வாங்கிக்கிட்டு இப்படியெல்லாம் சொல்லியிருக்காரு. அந்த பையனுக்கு எதுவுமே இல்லை, அவன் ஒரு சின்ன காயம்தான், அது மட்டும் இல்லாமல் ரத்தம் கொஞ்சம் வெளியில் வந்துச்சு, அவ்வளோதான். அவன் சீரியஸாக இருக்கான்னு வேணும்னே பொய் சொல்லி காசு கொடுத்து நிலாவை இந்த ஸ்கூலை விட்டு அனுப்புறதுக்கு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அர்ஜுன் அவங்கள பார்த்து, என்ன மேம் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் அர்ஜுன், நீங்கள் சந்தோஷந்தான் படணும். இந்த மாதிரி ஃபேக் பீப்புள் கூட இல்லாமல் அவளுக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட அர்ஜுன் அப்புறம் நிலா ரொம்பவே அதிர்ச்சி ஆனாங்க. அப்படியே அந்த டீச்சரை பார்க்க ஆரம்பித்தாங்க. உறவு மலரும்.